Hi friends friends இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோன்னா, கிராமத்தில் நடக்கிற ஒரு திருவிழா, அர்ஜுனன் தபசு ஏறுது. இது ரொம்ப ஃபேமஸான திருவிழா. கிராமத்தில் இந்த சித்திரை மாதத்துல நிறைய ஊருங்களில் நடக்கும். இது வந்து என்ன மகாபாரதத்தில் ஒரு பகுதி. அக்னியிலே பிறந்த திரௌபதி அம்மன் அவளோட மகாபாரத கதை தான் இது. இது வந்து தவம் இருந்து சிவன் பார்வதி கிட்ட வரம் கேட்பாங்க. அந்த வி அந்த நாடகம் தான் இது. வந்து ரொம்பவுமே ஃபேமஸானது. இதனால் என்னென்ன நன்மை, நிறைய இப்போ குழந்தை இல்லாதவங்க, பு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, நம்ம எதனா நினச்சிக்கிட்டு இந்த மரத்துக்கு அடியில் படுத்தோம்னா அது அப்படியே நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இவங்க வந்து தவம் இருந்து சிவன் பார்வதி கிட்ட வரம் வாங்குவாங்க. அந்த வரம் நம்மளுக்கெல்லாம் தருவாங்க. மேலே போய் எலுமிச்சை பழம், சீப்பு, நிறைய பொருள் வச்சு பூஜை பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்மளுக்கு போட்டாங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு எலுமிச்சை பழம் கடிச்சிருந்தா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையில் நிறைய பேருக்கு இது நடந்தும் இருக்குது, இது உண்மையும் கூட. எனக்குமே கூட இந்த மாதிரி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் இந்த மரத்துக்கு அடியில் படுத்து கண் எனக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்திருக்கா. அவளுக்கு இப்போ ஒரு வயசாகுது. க இந்த இது வந்து உண்மையிலுமே பக்தி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஜனம் ஊரில் இருக்கிற ஜனம்லாம் இங்கே தான் இருக்குமே. அவ்வளோ ஃபேமஸான திருவிழா இது. எங்கள் ஊரில் நடக்கிறது. எங்கள் ஊரில் ரொம்பவுமே விசேஷமாக பண்ணுவாங்க. பதினஞ்சு நாள் பண்ணுவாங்க. பதினஞ்சு மகா பாரத கொடி ஏற்றி பாரதம் பாடி பாரதம் சொல்லி நாடகம் நடக்கும். பத்து நாள் நாடகம் நடக்கும். பதினொன்றாவது நாள் தீ மிதிப்பாங்க. தீ மிதி திருவிழா முடிஞ்சு மறுநாள் மஞ்சள் நீராட்டு விழாலாம் வரும். அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நிறைய village life style, village routine vlog, வில்லேஜில் நடக்கிற திருவிழாக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாருங்கள், இது வந்து அக்னியிலே பிறந்தவள் திரௌபதி அம்மன் வந்து அக்னியிலே பிறந்தவள். இதை இந்த தவசி மரம் ஏறதை பார்க்கறது அவ்வளோ பெரிய புண்ணியம், பாக்கியம்னு சொல்லுவாங்க. நேரில் பார்க்கறது இன்னுமே நல்லது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி கொடுப்பினை கிடைக்காது. எனக்கு கிடைச்சது. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அர்ஜுனன் வந்து தவம் இருந்து சிவன் பார்வதி கிட்ட தவம் வந்து வரம் கேட்பாங்க. அந்த வரம் அது கீழே படுத்துட்டு இருக்கவங்களுக்கு எலுமிச்சை பழமெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் மேலேருந்து விழுற இந்த பொருளை பிடிக்கிறது தான் ஆர்வமாக இருப்பாங்க. பாருங்கள், இப்போ தான் அவங்க வந்து அதான் அந்த ஆட்டுக்காரர் வந்து வேஷமெல்லாம் போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. போட்டுட்டு ஒரு டைம் சாமியை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்து அதுக்கப்புறமா தவசி மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு படிக்கும் ஒரு ஒரு பாட்டு பாடி ஏறுவாங்க. அவங்க பாட்டு பாடுறது வந்து தவம் இருக்கிற மாதிரி நான் தவம் இருக்கிற தவத்துக்கான மந்திரம் சொல்கிற மாதிரி நான் சொல்லி பாடுவாங்க. பாருங்க, அங்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு படியாக ஏறுவாங்க. நிறைய ஜனம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ குடுப்பினை வேணும்.
We Ramu B அவர்கள், முன்னாள் தலைவர், வேலூர் மாவட்டம் கூட்டுறவு வங்கியிலே பணி செய்யக்கூடியவர்கள் வருகை தந்திருக்கு எங்களுடைய நன்றியையும் நம்மளது ஊர் பொதுமக்கள் சார்பாக.
உண்மையிலே இது ஒரு புண்ணியம், பாக்கியம் பண்ணவங்க தான் இதெல்லாம் பார்க்க முடியும். நிறைய இடத்துல இந்த மாதிரி திருவிழாலாம் நடக்கிறதே கிடையாது. வில்லேஜ் ஸ்டைல், வில்லேஜில் இந்த மாதிரி திருவிழா நடக்கும். எங்கள் ஊரில் இன்னும் ரொம்ப ஃபேமஸாகவே நடக்கும் இந்த திருவிழா. குழந்தை இல்லாதவங்கெல்லாம் குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு இங்கே படுத்துட்ருக்காங்க பாருங்கள். அவங்க மேலே ஏறி போய் ஒரு மணி நேரம் ஒத்த காலில் நின்று தவம் பண்ணுவாங்க. தவம் பண்ணி இப்போ இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இதில் தான் எலுமிச்சை பழம், சீப்பு, ஒரு சில இலைகள், மஞ்சள், குங்குமம் எல்லாமே இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ம தாலி கயிறெல்லாம் வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு எலுமிச்சை பழமெல்லாம் தருவாங்க. அவங்க மேலே இருந்து ஒன் ஒன்றரை மணி நேரம் பூ தவம் ஒத்த காலில் தவம் இருந்து பூஜை பண்ணிவிட்டு அதிலிருந்து எலுமிச்சை பழம் மேலே இருந்தே கீழே மடி பிடிக்க சொல்லுவாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு. அவங்க அதை போட்டு போடுவாங்க. பூஜை தவம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை போடுவாங்க. அதை நம்ம பிடிச்சிக்கணும். பாருங்கள், நல்லா ஆட்டி ஆட்டி இது பண்ணுறாங்க. கற்பூரமெல்லாம் ஏற்றி பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் குழந்தைங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு எலுமிச்சை பழம் போடுவாங்க. அது கீழே படுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு சாமியே வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா தூக்கமும் வருமா. எனக்கு தூக்கம் வரல, ஒரு கனவு மாதிரி வந்தது. அதில் குழந்தை வந்து நாலு காலில் நடக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த வருஷம் படுத்தேன்னா அடுத்த வருஷம் என் கையில் பத் பத்து நாள், அதாவது முப்பது நாள் குழந்தை என் கையில் இருக்குது. ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு க கல்யாணம் ஆகும்.
இப்போ இவங்க கரகம் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து சுற்றி வந்துட்டு அங்கே அந்த மரத்துக்கு அடியில் கரகத்தை வச்சிடுவாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே இருந்து அவங்க தவம் பண்ணிவிட்டு இறங்கி வருவாங்க. வந்து நிறைய பேர் தாந்த படுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து அவங்களுக்கு எலுமிச்சை பழமெல்லாம் தருவாங்க. எலுமிச்சை பழம் தந்து மந்திரம் போட்டு அனுப்புவாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம சாப்பிடணும், ஜூஸ் போட்டும் குடிச்சிடலாம். நிறைய பேருக்கு சாமி கூட வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஆக்ரோஷமாக ஆடினாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி village life style, village திருவிழாவில் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.